இறால் தொக்கு செய்ய போகிறோம்ப்பா. அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி நம்ம இறாலில் தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முன்னாடி க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். நடுப்புற அப்படி கீறிக்கணும். இது உள்ள ஒரு குடல் இருக்குது பாருங்கள். இதை எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதையும் எடுத்துடணும். இப்படி எடுக்கணும், க்ளீனாக எடுக்கணும். இப்போ இறால் தொக்கு செய்ய போகிறோம்ப்பா. அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. லைட்டாக சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தொக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும்னா தக்காளி அரைச்சி கூட போட்டுக்கலாம்ப்பா. நான் அரைக்கல அன்னைக்கு, அரைச்சும் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்குவோம். வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்ப்பா. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகப்பொடி கொஞ்சம் போடுறேன்ப்பா. ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரலையும் இதை வணக்கிக்கலாம். அந்த ஸ்மெல், பச்சை ஸ்மெல் போயிடுச்சுப்பா. இறாலை எடுத்து போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்ப்பா.
இறால்லேருந்து நல்லா தண்ணி வரும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளித்த மாதிரி வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். கொஞ்சம் மூடி வச்சுருந்தப்பா இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. அவ்வளோதான், கிரேவி நல்லா ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.